கவியரங்கமும், கவியரங்கத்தில் நம்ம பேச்சின் தொடக்கத்துக்கு 10 மதிப்பெண், மொழியின் சரளத்தன்மைக்கு 10 மதிப்பெண், தலைப்புக்கு ஏற்றவாறு கருத்து அதற்கு 20 மதிப்பெண், பேச்சின் முடிவுக்கு 10 மதிப்பெண், மொத்தம் 50 மதிப்பெண். இந்த மதிப்பெண் அடிப்படையில் முதல் 3 பேர் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கும் இதே போல விருதுகள், பதக்கம், பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்படும். அனைவருக்கும் பாராட்டுச் சான்றிதழ் இருக்கிறது. இந்த கவியரங்கத்தில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் பாராட்டுச் சான்றிதழ் இருக்கிறது. அதே போல காலையில் நடைபெற்ற பேச்சரங்கில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பாராட்டுச் சான்றிதழ் இருக்கிறது. அதே போல இந்த நிகழ்வுக்கு வந்துள்ள அனைத்து தமிழ் ஆர்வலர்களுக்கும், தமிழ் அறிஞர்களுக்கும் பங்கேற்ப சான்றிதழும் இருக்கிறது. அனைவரும் பெற்று இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக இருந்து முடித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது இந்த அரங்கத்தை கவியரங்க தலைவரிடம் ஒப்படைக்கிறேன்.
வாழ்க தமிழ். எல்லாரும் வாழ்க தமிழ்னு சொல்லலாம். வாழ்க தமிழ். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை சங்கமம் 12 முப்பெரும் விழா கவியரங்கம் என் தேசம் என் மொழி சேலம் தமிழ்ச்சங்க அரங்கிலே இன்று நடைபெறுகிறது. அறங்காவலர் அவர்களை வாழ்த்துகிறேன். சி. ஜெயராமன் அவர்களே வாழ்க வாழ்க. மற்றும் ச. அசோகன் அவர்களே வாழ்க வாழ்க. என்றும் தமிழ் பணியில் கல்வியின் முனைவர் ஜே. கோவிந்தராசன் அவர்களே வாழ்க வாழ்க. அதேபோல் செயலாளர் வாமூரா இரவி அவர்களே வாழ்க வாழ்க. சமூக சேவர் சு. பழனிவேல் பொருளாளர் அவர்களே வாழ்க வாழ்க. இங்கே அருமை அண்ணன் தாமரை பூவண்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பேச்சரங்கம் பெருமையோடு நடைபெற்றது. உணவிருந்துவிட்டு இங்கே அமர்ந்திருக்கிறோம். ஆனாலும் வயிறு நிரம்பாத ஒரு உணவு. அதற்காக தலைவருக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் வயிறு நிரம்பிவிட்டால் நம்மை அறியாமலே தூங்கி விடுவோம். கவியரங்கத்திலே கவிதை கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் அளவோடு அளந்து இங்கே உணவை வழங்கியிருக்கிறார்கள் என்று எண்ணுகிறேன். அதற்காக அவர்களுக்கும் நன்றி. எப்போதுமே என்னுடைய கவியரங்கம் எப்போது கிடைக்கும் அரங்கத்தை கொடுப்பார்கள் என்றால் உணவு இடைவேளைக்கு முன்பாக கொடுப்பார்கள். அப்போது பசியோடு இருப்பார்கள். நான் பசி மயக்கத்தில் இருப்பவர்களுக்கு என் கவி மயக்கத்தை தருவேன்.
உண்டபின் சில சமயங்கள் வந்துவிடும் இதுபோல் இன்று போல். அப்போது அவர்களை சற்று எழுப்பிவிடுவது சற்று சிரமமாக இருக்கும். இருந்தாலும் என்னுடைய தமிழ் தாயை வணங்கி, தமிழ் தாயினுடைய திருவடிகளை வணங்கி, அம்மா யாரும் தூங்கிவிடக் கூடாது, நான் தாலாட்டு பாடவில்லை, நான் கவிதை உன் அடி பணிந்து அந்த கவிதையை தருகின்ற பொழுது தூங்காமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது என்னுடைய கவிதையை தொடங்குகின்றேன். முதலில் என் தேசம் என் மொழி, அதற்கு ஒரு வண்ணப்பாடல். தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தனதான அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான சந்தக்குறிப்பிலே அருணகிரிநாதர் எழுதிய முத்தை திரு என்று முருகனை பாடிய அதே பாடலை இந்த என் தாய் மொழிக்காக நான் எழுதியிருக்கின்றேன். அதை கேட்டு ரசிக்கலாம். முத்து திரு சித்து தமிழோடு சக்தி தருவித்து திருமண முத்து பெற உற்று தெளிவுற மொழியாகும். முக்தி பெற சக்தி கிளுமுனை முற்பட்டது பற்றி பொலிவுறு முற்று பெற வெற்றி படியென எனையாளும். நம்ம என்னைய மட்டும் இல்ல, நம்ம எல்லாரையும் ஆளக்கூடிய ஒரே மொழி நம் தாய்மொழிதான். முத்துக்கொரு கொத்து சரமதை உற்று தெளி கற்று பதிவென முற்று தருபத்து குரலதை உலகாலும். எல்லாரும் திருக்குறள் சொன்னீங்க. நான் என்ன தெரியுங்களா எழுதியிருக்கேன்? 10 குறளதை உலகாலும். இந்த உலகத்துல 10 10 குறள் போதும், உலகத்தையே ஆண்டு விடும். அது ஆளத்தான் போகிறது. அதனால்தான் உலக நூலாக அறிவிக்க நாம் எல்லோரும் முயற்சி செய்கிறோம். அதனால்தான் 10 குறளதை உலகாலும் என்று நான் எழுதியிருக்கிறேன். அடுத்து முத்து கவி பட்டு பொலிவுறு வெற்றி கவி கட்டு தமிழோடு முற்று பெற சுப்பு கவி என மணமாலும். சுப்பு கவி என்றால் பாரதிதாசன். என் மொழி என்று முழங்கியவன் பாரதிதாசன். அதனால்தான் சுப்பு கவி அவன் சொல்கிறான், சுப்பு கவி மணமாலும் என்று எழுதியிருக்கிறேன். கொத்து கவி எட்டை புறமதில் எட்டிப்பிடி கட்டிப்படியுறு கொட்டி கவி கொட்டி குவி என நமையாலும். இந்த எட்டயபுரத்தினுடைய கவிஞரை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் எப்போதுமே என் தேசம் என் மொழி இரண்டையும் ஆண்டவர். அந்த இரண்டுக்கும் இலக்கணமாக திகழ்கின்ற பாரதியை நினைவு கூர்வோம். கொட்டுப்பறை சத்த தொகு இசையெட்டு தொகை பற்றி தகுதகு கொட்டச் செவி தொட்ட துடியன வழியாகும். வித்தை கவி பெற்று கவியொரு கற்று பெறமுற்று தெளிவுறு வெற்றி கவி தொட்டு தொடுதொடு கவி பாடும். கடைசியாக எல்லோருக்கும் ஒரு வேண்டுகோளாக எழுதியிருக்கிறேன்.
வெற்றி தருபற்று கொடி இது பற்றி தொடுவக்க துணை இது வெற்றி பெரு சொக்க தமிழோடு தினமோதும். சொக்க தமிழோடு தினம் நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். சொக்க தமிழோடு தினம்தோறும் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று அந்த அருமையான ஒரு அந்த இசையிலே சந்தக்குளிப்பு வந்து நீங்கள் எல்லாம் கற்று தெளிவுற வேண்டும். அப்படி தெளிவுற்றால் நமக்கு நிச்சயமாக தமிழினுடைய பெருமையை அப்போதுதான் உணர முடியும். அந்த சந்தக்கவியெல்லாம் பாடத் தெரிந்திருக்க வேண்டும். ஒரு புதுக்கவிஞன் வரவேற்கிறேன், ஆனால் அவன் ஒரு மரபு கவிஞனாக மாறுகின்ற பொழுதுதான் மாண்புறுவான் என்பதுதான். இன்றைக்கு குறளை சொல்கிறோம். குறள் வெண்பா, குறள் வெண்பா எழுத தெரிந்தால் நாமும் குறளை படைக்கலாம். சந்த விருத்தத்தில் எழுத தெரிய வேண்டும். தமிழிலே சொல்லுகின்ற சொல்லாடல் என்பது மிகவும் முக்கியம். அழகாக ஐயா அவர்கள் இன்றைக்கு பேச்சரங்கத்திலே அவ்வப்போது இடையிலே உரையாற்றினார்கள். இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம். எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? எழுசீர் சந்தக்கவி. இப்படித்தான் தமிழை வாழ்த்த வேண்டும். பனியே ஒரு துளியே மிகு நனையே சுகம் மிகவே, பலமே தின முனையே பழகிட தனி சுகமே. உன்னோடு நான் பழகிட தனி சுகந்தானம்மா. படியே தின வளமே தரு புகழே பெருகிடவே, பசியே மர நிலையே பெரு வயிறே இனி இலையே. பசியை மறக்க வேண்டும். தமிழை பாடுகின்ற பொழுது பசியை மறக்க வேண்டும் அம்மா. தனியே வழி மிகவே குரல் இசையே சுவை மிகவே, குரல் இசை சுவை மிக வேண்டும். தரவே இனி உளமே உருகிடவே இனிதே என உள சுகமே. தமிழே தனி மொழியே. நம்முடைய தமிழ் மொழி தனி மொழி, அதனால்தான் அதை செம்மொழி என்று சொல்கிறோம். உல சுகமே தரு நலமே தனியா நிலை உளதே என அறிவை தரு மலரே. இப்படியெல்லாம் தமிழை நாம் வாழ்த்த வேண்டும். அப்படி வாழ்த்தினால் என்ன ஆகும் தெரியுமா? என்ன ஆகும், எப்படி அதனுடைய விளைவு இருக்கும் என்பதை சொல்கிறேன் பாருங்கள். எழுத்தாட சொல்லாட ஏற்றமுடன் பொருளாட யாப்போடு அணியாட என்னாலும் புகழ்பாட தொடுவோர் நாவினிலே தூய தமிழ் நின்றாட தொகையாட தொடராட துள்ளித்தான் கவிபாட பழுதில்லா பாக்களையும் படைத்திட்டோர் மகிழ்ந்தாட. பழுதில்லா பாக்களை படைக்க வேண்டும், பழுதான பாக்களை படைக்க கூடாது. பாடுகின்ற சொல்தரனில் பாவாக இனிதே ஆட விழுதுகளாய் காத்திடுவோம் வெற்றி தமிழ் மொழியோடு விண்ணதிர முழங்கிடுவோம் தமிழ் வாழ்க வாழியவே என்று அந்த வாழ்த்தை நாம் சொல்ல வேண்டும். அப்படி வாழ்த்தினால்தான் நாம் நம் தமிழை வளர்க்க முடியும். இன்று நாம் சொல்கிறோம் தமிழ் வளரவில்லை வளரவில்லை என்று. இல்லை, நம்முடைய நாவிலே புரண்டு தவழ்ந்து விளையாடி செம்மையாக இருக்கிறது. அதனால் அந்த தமிழை எப்படி அறிஞர் பெருமக்களிடம், தமிழ் பெருமக்களிடம் கற்றுத்தர வேண்டும் என்றால், கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், கற்றுத்தா சக்தித்தா கட்டித்தா கொட்டித்தா. நல்லா கவனிச்சீங்கன்னா தான் புரியும். இது வந்து வல்லின வெண்பா.
கசட தபர மட்டும்தான் இருக்கும். கசட தபர எழுத்துக்கள் மட்டும்தான் இருக்கும். இது மாதிரிலாம் எழுதணும், அணியை எழுத கத்துக்கணும். நம்ம அந்த வெண்பாவை எழுத கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுத்தா சக்தித்தா கட்டித்தா கொட்டித்தா பெற்றுத்தா பிட்டுத்தா பெட்டிடத்தா போற்றித்தா பற்றாய்த்தா தொட்டுத்தா பற்றிடத்தா தொடக்கித்தா. தொடக்குகின்ற பொழுதே இவ்வாறு நாம் வல்லின வெண்பாவிலே தொடங்க வேண்டும். பற்றித்தா பாட்டாக பா. என்ன தருணம் நீனு? பற்றித்தா பாட்டாக பா, பாவைத்தா என்று நாம் அந்த வெண்பாவை படைக்க வேண்டும். எப்படி படைத்தால் என்ன ஆகும் தெரியுமா? தித்திக்க பாட திகட்டாதே திக்காதே, கொத்தாகி பாட்டாகி கொட்டித்தா தப்பாதே, சொத்தாகி போற்றித்தா சொக்கத்தா தைத்துத்தா பத்தாக தப்பாதே பா என்று முடியும். இப்படியெல்லாம் நாம் நம்முடைய தமிழ் மொழியை போற்றி வளர்க்க வேண்டும். அந்த தமிழை நாம் சிறப்பாக கற்று அந்த பாவிலே நாம் இந்த யாப்பை கற்றால் நாம் தமிழினுடைய பெருமையை அப்போதுதான் உணர முடியும். இல்லை என்றால் ஏதோ என்று நாம் சொல்லிக் கொண்டு போயிட வேண்டும். அன்பான கவிஞர் பெருமக்களே.